ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னிடம் ஒரு முக்கியமான உண்மையை சொல்லவே உன் அப்பா நான் வந்துள்ளேன். உன் கணவரை பற்றிய மிக முக்கியமான ரகசியம்தான் கூறப்போகின்றேன். இதை முழுமையாக கேள் தங்கமே. உன் கணவரின் அன்பிற்காக ஏங்கி காத்து கொண்டிருக்கின்றாய். நீ கேட்ட அன்பு அவரிடமிருந்து உனக்கு கிடைக்கவில்லை. நீயும் ஒவ்வொரு நாளும் அவர் மாறுவார் என்ற நம்பிக்கையோடு காத்திருக்கின்றாய். அவர் என் மீது எப்பொழுது முழுமையாக அன்பு வைப்பார், பாசம் வைப்பார் என்று ஒவ்வொரு நாளையும் ஏக்கத்தோடு கழித்து வருகின்றாய். திருமணமான புதிதில் உன்மேல் காட்டிய அன்பிற்கும் இப்பொழுது இருக்கும் அன்பிற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கின்றது. அன்பு குறைந்து விட்டதாக நீ எண்ணுகின்றாய். சிறு சிறு சண்டைகள் வந்தாலும் ஆரம்ப காலத்தில் அது பெரிதாக இல்லை. சமரசம் குறுகிய காலத்திலேயே நடந்துவிட்டது. ஆனால் இப்பொழுது இந்த கோபம் தணியும் காலம் பெரிதாகிவிட்டது. அதனால் உன் மீது அவர் கொண்ட பாசம் குறைந்து விட்டதாக எண்ணி நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். கணவன் மனைவிக்குள் பிரச்சனை வருவது இயல்புதான். ஆனால் அது எவ்வளவு குறுகிய காலத்தில், குறுகிய நேரத்தில் சரி செய்கின்றோம் என்பதுதான் முக்கியம். அவரும் உன்னை நினைத்து கவலைப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றார். பொய் என்று நினைக்காதே தங்கமே, இதுதான் உண்மை. உங்கள் திருமணம் இருவரின் சம்மதத்துடன் தான் நடைபெற்றது. நான் தான் உங்கள் இருவரையும் சேர்த்து வைத்தேன். எனவே இதில் சந்தேகம் கொள்ளாதே. நான் சொல்வதை நம்பு. அவரும் உன் மீது உண்மையான அன்பைத்தான் வைத்துள்ளார். ஆனால் அதை வெளிக்காட்டுவது எப்படி என்று தான் அவருக்கு தெரிவதில்லை. பேசினால் சண்டை வருமோ என்ற பயத்துடன் தான் அவரும் உன்னிடம் பேசாமல் இருக்கின்றார். அவரும் உன்னுடைய அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஒவ்வொரு நாளும் ஏங்கிக் கொண்டு தான் இருக்கின்றார். உனக்கு நான் அமைத்து கொடுத்தது சிறப்பான வாழ்க்கை. நீயும் அவரும் சேர்ந்து வாழக்கூடிய காலம் இன்னும் அதிகமாக உள்ளது. நிச்சயம் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் நீங்கள் வாழ்வீர்கள். உன் அப்பா நான் உங்கள் இருவருக்கும் துணையாக நிற்பேன். உன் கணவர் உனக்காக படைக்கப்பட்டவர், கடவுளால் இணைத்து வைக்கப்பட்டவர். பின்பு எப்படி பிரிவு ஏற்படும்? நிச்சயமாக ஏற்படாது. நீ அவரை நினைத்து பயம் கொள்ள வேண்டாம். அவர் உன்னை உண்மையாக நேசிக்கின்றார், உயிராக மதிக்கின்றார். சில சமயங்களில் அமைதி கூட அவருக்கு வெறுப்பாகத்தான் இருக்கின்றது உன்னிடம் பேசாத சமயங்களில். ஆனால் அவருக்கு வேறு வழி தெரியவில்லை. எளிதாக வெளிக்காட்ட அவருக்கு தெரியவில்லை. அது அவருடைய குணாதிசயமாக இருக்கின்றது. நீ உன்னுடைய அன்பை அவரிடத்தில் பகிர்ந்து கொள். நிச்சயம் அவரும் உன்னிடத்தில் பகிர்ந்து கொள்வார். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.